வணக்கம். நான் தமிழ் பேரரசு கட்சியினுடைய திருச்சி மண்டல செயலாளர். கடந்த இருபத்தி நாலு நாலு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தங்க சண்முக சுந்தரம் அவர்களிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அதில், ஐயா உங்களுக்கு நாங்கள் விருது வழங்க இருக்கிறோம், இருபத்தி ஏழாம் தேதி முடிகொண்டானில் நடைபெறும் இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு நாங்கள் முடிகொண்டான் சென்று விட்டோம். அங்கு சென்று பார்த்த பொழுதுதான் மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அதில் தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக சிலம்பாட்டம், பட்டிமன்றம், பாட்டுமன்றம், கவிமன்றம் என்றெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தார். உண்மையிலேயே பிரமிப்பு அடையத்தக்க வகையில் அந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. அந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக அந்த விருது வாங்கக்கூடிய விருதாளர்கள் அனைவருக்குமே பரிவட்டம் சூட்டி, அதுவும் பச்சை பசுமை போற்றும் விதத்தில் பச்சை துண்டை முடிசூட்டி ஊர்வலமாக அழைத்து வந்து மண்டபத்திலே அமர வைத்து நவதானியங்கள் அடங்கிய சிற்றுண்டியை கொடுத்து அதில் பாரம்பரிய உணவான கேழ்வரகை கொடுத்தும் உபசரித்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்த அனைவருமே வந்து சிறந்த ஒரு தலை சிறந்த தமிழ் அறிஞர்களாகவும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்கக்கூடியவர்களாகவும் போற்றக்கூடியவர்களாக தேடி தேடி பிடித்து அழைத்திருந்தார். இந்த ஒருங்கிணைப்பு என்பது உண்மையிலேயே பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர்களும் நிகழ்ச்சியை அருமையாக, கோர்வையாக, நேர்த்தியாக கொண்டு சென்றார்கள். அந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு அமுதா மேடம் கலந்து கொண்டு விருது வழங்கியது. அதில் நிறைய கல்வியாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் நானும் கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. நான் காவல்துறையில் முதலமைச்சர் பதக்கம் உட்பட பல்வேறு விருதுகளை காவல்துறை இயக்குநரிலிருந்து காவல்துறை தலைவர், துணைத் தலைவர், கண்காணிப்பாளர் வரை பல பேரிடம் விருதுகள் பெற்றிருக்கிறேன், சிறப்பு பெற்றிருக்கிறேன். ஆனாலும் அது ஒரு சில மணி துளிகள் தான் அந்த சந்தோஷம் நீடிக்கும். அதன் பிறகு அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இந்த விருது உண்மையிலேயே ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. பச்சை மனிதன் தங்க சண்முக சுந்தரம் அவர்கள் எனக்கு விருது கொடுத்தனுடைய நோக்கம் என்னவென்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் பணி ஓய்வு பெற்ற பிறகு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக மது ஒழிப்பு, சிமெண்ட் ஆலை எதிர்ப்பு, மணல் திருட்டு தடுப்பு போன்ற பல்வேறு பணிகளை நான் செய்து வருகிறேன். மக்கள் சார்ந்த பணிகளையும் செய்து மக்களுக்காக போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறேன். மூன்று வழக்குகளையும் சந்தித்திருக்கிறேன். இருந்தாலும் கூட இப்படி ஒரு விருது கொடுத்து என்னை சிறப்பிப்பார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மனிதரை போற்றுவதற்கு வார்த்தைகள் இல்லை. என்னை போல பலரும் இவ்வாறே சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு துறையிலும். அது பத்திரிகை துறையாக இருந்தாலும், சாதாரண குடிமகனாக இருந்தாலும், விவசாயியாக இருந்தாலும், அந்த பொதுநல நோக்கோடு செயல்பட்டவர்களை தேடி தேடி பிடித்து சிறப்பித்த தங்க மனிதனுக்கு உண்மையிலேயே தங்கமான மனசுதான். எனவே அவருடைய இந்த அளப்பரிய பணி போற்றுதற்குரிய ஒரு பணியாகும். இந்த நிகழ்விலிருந்து நான் தெரிந்து கொண்ட ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், இன்னும் நாம் மக்களுக்கும் மண்ணுக்காகவும் உழைக்க வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. எனவே தங்க மனிதரோடு இணைந்து இந்த மண்ணையும் மக்களையும் காக்க இன்னும் வேகமாக போராட வேண்டும், வேகமாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி எனக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக, செம்மையாக, கோர்வையாக, நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருந்த தங்க சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.